ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் யோகேஷ். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மறுவார்த்தை சாங் பாட போகிறோம். மறுவார்த்தை பேசாதே, மடி மீது நீ தூங்கிடு, இமை போல நான் காக்க கனவாய் நீ மாறிடு, மயில் தோகை போல விரலுன்னை வருடும், மனப்பாடமா உரையாடல் நிகழும், விழி நீரும் வீணாக இவை தாண்ட கூடாதன துளியாக நான் சேர்த்தேன், கடலாக கண்ணானதே, மறந்தாலும் நான் உன்னை நினைக்காத நாள் இல்லையே, பிரிந்தாலும் என் அன்பு ஒரு போதும் பொய்யில்லையே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.